Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன ஸ்பெஷலாக குக் பண்ணியிருங்கிறது போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம சொரக்காய் கூட்டு நம்ம ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். அதுவும் ஈஸியாக எப்படி பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் சேப்பக்கிழங்கு வறுவல் சும்மா சூப்பராக ஸ்பைஸியாக பண்ணியிருக்கோம். அதையும் எப்படி பண்ணலாம் பற்றி பார்க்கலாம். இந்த ரெண்டு ரெசிபி பற்றியே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நல்லா ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாங்க மதிய சாப்பாட்டுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொரக்காய் கூட்டு வச்சிடலாம். அதுக்கு வந்து ஆயில் சேர்த்துட்டு கடுகு, காஞ்ச மிளகா ஒரு 2 சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கை நிறையா சேர்த்துக்கிறோம். ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு மெயினாக வந்து சின்ன வெங்காயம் தான் நம்ம சேர்த்து பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை சேர்த்து வதக்கிடலாம். ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கி வந்தால் போதும். இந்த டயத்தில் வந்து நம்ம சுரக்காயை சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்டைலில் பண்ணுற சுரக்காய் கூட்டு, அதனால் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சுரக்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதக்குனா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது சுரக்காய் வந்து நம்ம கட் பண்ணி எப்படி போட்டிருக்கோமோ அந்த மாதிரியே நல்லா முழுசு முழுசாக கரெக்டாக வெந்து வந்திருக்கும். ரொம்பவும் குழஞ்சிருக்காது. அதனால தான் நம்ம இந்த ஸ்டைலில் பண்ணுறோம். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த டயத்தில் கடலைப்பருப்பு ஒரு கை நிறையா ஊற போட்டு வச்சுருக்கோம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. அதையும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அந்த கடலைப்பருப்பு கரெக்டாக அந்த சுரக்காயோடு வச்சு சேர்த்து சாப்பிடும்போது அப்போக்கப்போ லைட் லைட்டாக ஒன்று வருங்க. அது டேஸ்ட்டு பார்த்தாலே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து 3 தக்காளி சின்ன தக்காளியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இந்த டயத்தில் சேர்த்து நல்லா கலந்து விட்டால் போதும். ஏன்னா வெந்து வரணும்னு அவசியம் கிடையாது தக்காளி. அதனால் லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம வந்து பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் சின்ன டம்ளருக்கு நல்லா பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா மசிச்சு வச்சுருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நம்ம தனியாக இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க பண்ணுறதுக்கு. அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்து தனியாக வச்சாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து மசாலா பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் குழம்பு மசாலா பொடி நம்ம 2 ஸ்பூன் வந்து சேர்க்குறோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே சேர்க்கலை. அதுவும் சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் தான் நம்ம சேர்க்கணும். ரொம்ப சேர்த்துடக்கூடாது, அப்புறம் டேஸ்ட்டே மாற்றி விட்டுரும். அதனால தான் நம்ம கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். ஏன்னா நம்ம மிளகா பொடி வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, இது மட்டும் தான் சேர்க்குறோம். அதனால தான் மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம பாசிப்பருப்பு வேக வைக்கும் போது சேர்த்தாச்சு. அதனால் இப்போ வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டும். நம்ம வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். தட்டு போட்டு மூடி கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு விட்டோம்னா சுரக்காய் வந்து சூப்பராக வெந்து வந்துடும். சுரக்காய் வந்து ஈஸியாக வெந்துடும். அதனால் ரொம்ப டைம் கொடுக்கக்கூடாது, அப்புறம் குழஞ்சி போயிடும் நம்மளுக்கு. அதனால் ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். அதுக்குள்ளே இதுக்கு தேங்காய், 2 பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இதை அரைச்சி சேர்க்கும் போது லாஸ்ட்டாக டேஸ்ட்டாவது சூப்பராக எடுத்து கொடுக்குங்க அது சுரக்காய் கூட்டுக்கு. அதனால தான் அது சைடிஷாக சேப்பக்கிழங்கு வறுவல் பண்ண போகிறோம். அதை வந்து வேக வச்சு வச்சிடலாம். அது ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வந்தால் போதும். நம்ம வந்து அதை எடுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம்.
இப்போ வந்து நம்மளுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம திறந்து பார்க்குறோம். பார்த்திங்கன்னா சுரக்காய் பாருங்கள், நல்லா முழுசு முழுசாக இருக்குது. ஆனால் நல்லா காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம தேங்காய் அரைச்ச தேங்காய் விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கரெக்டாக பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து இறக்கி வச்சிடணும். அதான் நம்மளுக்கு அந்த ஃப்ளேவரோடு அந்த தேங்காய் டேஸ்ட்டும் சூப்பராக இதுக்கு எடுத்து கொடுக்கும். பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். ஒரு கொதி வரட்டும், நம்ம இறக்கி வச்சுருவோம். பார்த்திங்கன்னா நல்லா கூட்டு பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா தெரியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கூட்டை வந்து நம்ம வந்து சப்பாத்தி பூரி கூட வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சேப்பக்கிழங்கு வறுவல் பண்ணிடலாம். நல்லா தோலெல்லாம் உரித்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், கட் பண்ணி வச்சுருக்கோம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருவோம். மஞ்சள் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன், மிளகாய் பொடி நம்ம காரத்தை எவ்வளோ காரமாக வேணுமோ அவ்வளோ காரமாக நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா காரமாக இருந்தால் தான் இந்த சேப்பக்கிழங்கு வறுவல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆயிலே ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா கலந்து விடுவோம். இப்போ நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா லைட்டாக வழுவழுப்பு தன்மையாக இருக்குங்க. அதனால் நம்ம தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி நல்லா ஃபேனில் ஒரு அரை மணி நேரம் உணர வச்சு எடுத்துகிட்டு வந்துருக்குங்க. இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம எடுத்து சேர்த்துக்கிறோம். நல்லா உணர வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இந்த டயத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் இதை வந்து நல்லா அப்படியே பார்த்தீங்கன்னா மிளகா பொடியில் நல்லா அப்படியே ஃப்ரை ஆகிற மாதிரி நல்லா இது பண்ணணுங்க, ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது நல்லா பார்த்தீங்கன்னா ஃப்ரை ஆகி வரும். பார்த்தாலே தெரியும் நல்லா மசாலாலாம் பிடிச்சிருக்கு பாருங்கள் மிளகா பொடியெல்லாம். 6 நிமிஷம் நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு வருங்க. நம்மளுக்கு பார்த்துங்க நல்லா மிளகா பொடி இறங்கி நல்லா ஸ்பைஸியாக கிடைக்கும். இந்த மாதிரி சேப்பக்கிழங்கு வறுவல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் மாதிரியே எடுத்து சாப்பிட்றலாம். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. அதுவும் இல்லாமல் ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாங்க. ஒன்றுமே இல்லை, நம்மளுக்கு வெங்காயம் எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதும். பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. சூப்பராக இருக்கும், ஸ்நாக்ஸ் மாதிரியே இருக்கும். இதை சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.